வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு அருமையான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஜேம்ஸ் ஆலன் எழுதினது மனிதன், மனம், உடல், சூழ்நிலைகளின் தலைவன். நம்மளோட எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு, எவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த தொடர்பு, அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆமா, வணக்கம். இது சும்மா ஒரு தத்துவ புத்தகம்னு ஒதுக்கிட முடியாது. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி. உங்க சந்தோஷம், உங்க துக்கம், ஏன் உங்க சூழ்நிலைய கூட உங்க மனசுல இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு ஆலன். வெளியில என்ன வேணா நடக்கலாம், ஆனா உள்ளக்குள்ள நீங்க அதை எப்படி பாக்குறீங்க, அதுதான் மேட்டர். வாங்க, இத கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட முதல் பாயிண்டே ரொம்ப ரொம்ப அடிப்படை. நம்ம எண்ணங்கள் தான் எல்லாம் அப்படிங்கிறது. நம்ம மனசுல எது ஓடிக்கிட்டே இருக்கோ அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கேரக்டரா மாறுது, அப்புறம் பழக்கமா மாறுது. கடைசியில நம்ம வாழ்க்கையே சந்தோஷமா இல்ல துக்கமானு தீர்மானிக்கிறதே அதுதான் ஆலன் சொல்றார். கேட்கும்போதே அட, நம்ம கையில இவ்ளோ பவர் இருக்கான்னு தோணுது இல்லையா?
அதுதான் இதுல ஆச்சரியமே. நம்ம சும்மா ரியாக்ட் பண்றதில்ல, நம்ம எண்ணங்களே நம்ம சூழ்நிலைகளை உருவாக்குதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்ப பாருங்க, ஒரே கஷ்டமான சூழ்நிலை, ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பாசிட்டிவா யோசிச்சு அதுல இருந்து வெளியே வரார். இன்னொருத்தர் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நெகட்டிவா நினைச்சு அப்படியே முடங்கி போறார். ஏன்? அவங்க எண்ணம் தான் அவங்க உலகத்தை தீர்மானிக்குது. குறுகலா யோசிச்சா வாய்ப்பே கண்ணுக்கு தெரியாது. கொஞ்சம் விசாலமா பார்த்தா தடை கூட ஒரு படிக்கட்டு மாதிரி தெரியும்.
ஓ, அப்ப நம்ம எண்ணத்தை மாத்துனா நம்ம உலகமே மாறும்னு சொல்றீங்க. சரி, அடுத்து பழக்க வழக்கங்கள். நாம நம்ம பழக்கங்களுக்கு அடிமைன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல?
ஆமா, பொதுவா சொல்றதுதான்.
ஆனா ஆலன் என்ன சொல்றாருன்னா, எந்த பழக்கத்தை தேர்ந்தெடுக்கணுங்கிற சுதந்திரம் நமக்கு இருக்குங்கிறாரு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அது ஒரு முக்கியமான பார்வை. ஒரு பழக்கத்தோட விளைவு நம்ம கையில இல்லாம இருக்கலாம். ஆனா எந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணணும்னு நாம முடிவு பண்ணலாம். ஒரு கெட்ட பழக்கத்தை மாத்தணுமா, அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் தேவை, டைம் தேவை, சரிதான். ஆனா இதுல பெரிய தடை எது தெரியுமா? நம்ம மனசுதான். என்னால முடியாது அப்படின்னு நாமளே போட்டுக்கிற ஒரு பூட்டு. அந்த எண்ணத்தை முதல்ல உடைக்கணும். அதை உடைச்சிட்டா, விடாமுயற்சி இருந்தா எந்த பழக்கத்தையும் மாத்தலாம், வாழ்க்கைய மாத்தலாம்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறாரு.
சரி, எண்ணங்கள், பழக்கங்கள், இது ரெண்டும் எப்படி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்த்தோம். ஆனா இது நம்ம உடம்பு, நம்ம ஹெல்த், இதுல எப்படி இது பாதிக்குது? மனம் உடல் தொடர்பு பத்தி என்ன சொல்றார்?
ஓ, அது நேரடி தொடர்புங்கிறாரு. ரொம்ப சிம்பிளா சொன்னா, நம்ம உடம்ப மனசோட ஒரு வேலைக்கார மாதிரி. மனசுல கவலை, பயம், கோவம், பேராசைன்னு நெகட்டிவ் எமோஷன்ஸ் ஓடிட்டே இருந்தா அது உடம்ப நேரடியா பாதிக்குது.
வீக் ஆக்குது. நிறைய வியாதிகளுக்கு மூல காரணம் மனசுல தான் இருக்குன்னு சொல்றார். மன அழுத்தம் தான் பெரிய வில்லன். அதனால மனச அமைதியா, பாசிட்டிவா, திருப்தியா வச்சுக்கிறது, அது வெறும் மன ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, நேரடியா உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு நல்லா இருந்தா உடம்புல பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நல்லா வாழ முடியுங்கிறார்.
ரொம்ப சரி. இப்போ கடைசி பகுதிக்கு வரலாம். உண்மையான பவர், உண்மையான அதிகாரம்னா என்ன? நிறைய பேர் பணம், பதவி, சூழ்நிலையை கண்ட்ரோல் பண்றதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆலன் வேற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா, அதுதான் தன்னாட்சி, அதாவது செல்ஃப் கவர்னன்ஸ். நம்ம மனச ஆள்றது, அதுதான் உண்மையான பவர், உண்மையான பலம். ஏன், உண்மையான செல்வம் கூட அதுதான் சொல்றார். வறுமைனா என்ன? பணம் இல்லாதது மட்டுமா? இல்ல, மனசுல இருக்கிற திருப்தியின்மை, பேராசை, அந்த ஏக்கம்தான் உண்மையான வறுமைங்கிறார். உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத விட நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க மனநிலை என்ன, அதுதான் முக்கியம்.
அப்போ சூழ்நிலையை குறை சொல்றதை விட்டுட்டு
ஆமா, அதை விட்டுட்டு நம்ம எண்ணத்தை சரி பண்ணணும், நம்ம செயல்களை சரி பண்ணணும், நம்ம கடமைய ஒழுங்கா செஞ்சா போதும். எவ்வளவு தாழ்வான நிலையில இருந்தாலும் உயர முடியும். வெளி உலகத்துல ஜெயிக்கணுமா? முதல்ல இந்த அக உலகத்துல ஜெயிக்கணும். தோல்வி வந்தா கூட பயப்பட தேவையில்ல, அது ஒரு பாடம். சரியான மனப்பான்மையும் விடாமுயற்சியும் இருந்தா வெற்றி கண்டிப்பா வரும். ஆக இந்த புத்தகம் மூலமா நம்ம முக்கியமா கத்துக்க வேண்டியது ஒண்ணுதான். உங்க வாழ்க்கைய செதுக்குற சிற்பி நீங்க தான், வேற யாரும் இல்ல. உங்க எண்ணங்கள், உங்க பழக்கங்கள், உங்க மனநிலை, இது எல்லாம் சேர்ந்ததுதான் உங்க வாழ்க்கை அனுபவம்.
அப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்ககிட்ட ரொம்ப நாளா இருக்கிற ஒரு பழக்கம், இல்ல அடிக்கடி வர்ற ஒரு நெகட்டிவ் எண்ணம், அது உங்களை உருமாக்குதா, இல்ல உங்க சுதந்திரத்தை, உங்க முன்னேற்றத்தை தடுக்குதா? இதுக்கான மாற்றத்தை கொண்டு வர்ற சக்தி வேற எங்கேயும் இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க எண்ணங்களுக்குள்ள தான் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்த போறீங்க, அது உங்க கையில தான் இருக்கு. சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.